நூறு கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் மட்டும் இல்லாமல் விலையும் கூட ரொம்பவே குறைவான டாப் ஃபைவ் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களை பற்றி நம்ம இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நகர்ப்புற பயணங்கள் மட்டுமின்றி கிராமம் வரை எல்லா இடங்கள்லுமே எலக்ட்ரிக் ஸ்கூட்டருடைய பயன்பாடு அதிக அளவில் இருக்குது. குறைந்த விலையில நல்ல மைலேஜ் தரக்கூடிய சிறந்த ஐந்து மலிவு விலை எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களை பற்றி நம்ம இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா Bajaj Chetak two nine zero one. இது ஒரு மலிவான மின்சார scooter ஆகும். டூ நைன் ஜீரோ ஒன் ஆனது பட்ஜெட்டுக்கு ஏற்ற, அதாவது எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் எக்ஷோரூம் பிரைஸாகவும் சொல்கிறாங்க. இது வந்து டெல்லியில். அது மட்டும் இல்லாமல் இதில் two point eighty eight kilowatt பேட்டரியுடன் நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஐடிசி வரம்பையும் வழங்குறாங்க. இந்த scooter சார்ஜ் செய்ய ஆறு மணி நேரம் தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஓலா எஸ் ஒன் எக்ஸ். இது பெரிய நாலு கிலோ வாட் லித்தியம் அயன் பேட்டரியை வந்துட்டு இது செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏஆர்ஏஐ சான்றிதழும் இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு முறை சார்ஜ் செய்தாலே போதும், நூறு கிலோமீட்டருக்கு மேல் எளிதாகவும் நீங்கள் பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய டெல்லி எக்ஷோரூம் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதர் ரிஸ்டா எஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா two point four kilowatt பேட்டரியுடனும் வருது. இது one twenty three kilometre I D C வரம்பையும் கொடுக்குறாங்க. இது one twenty three kilometre I D C வரம்பையும் கொடுக்குறாங்க. பட்ஜெட்டுக்கு ஏற்ற, அதாவது இது ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் எக்ஷோரூம் பிரைஸாகவும் சொல்கிறாங்க. இது வந்து பெங்களூரில். நம்ம தமிழ்நாட்டிற்கு பொறுத்தவரை நிறைய விஷயங்கள் மாற வாய்ப்புகளும் இருக்கு. இது அன்றாட வேலைகளுக்கு நன்றாக உதவுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏத்தர் ஃபோர் ஃபிஃப்டி எஸ். இந்த ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா அப்படி ரொம்பவே மலிவு விலையில கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது two point nine kilowatt lithium அல்லது அயன் பேட்டரியும் வந்து கொண்டிருக்கு. ஒரு முறை சார்ஜ் செய்தாலே நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் வரை சான்றளிக்கப்பட்ட ஐடிசி வரம்பையும் வழங்குறாங்க அப்படின்னும், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் வந்துட்டு பெங்களூரு எக்ஷோரூம் பிரைஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது நம்மளுடைய ஸ்டேட்டுக்கு சில டிஃப்ரென்ஸும் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபட்சமாக பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஐக்யூப். இந்த ஒரு வண்டி three point four kilowatt battery பேக்குடன் வருவதோடு நூற்று நூறு கிலோமீட்டருக்கு மேல் நல்ல மைலேஜும் வழங்குறாங்க. இந்த மாடல் நாலு கிலோ வாட் மோட்டார் மூலம் எழுபத்தெட்டு கிலோமீட்டர் வேகத்திலையும் செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய டெல்லி எக்ஷோரூம் பிரைஸ் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம ஊரை பொறுத்தவரை நிறைய விஷயங்களும் மாறுபடும். இந்த ஒரு ஐந்து வாகனங்கள்ல உங்களுக்கு எந்த வாகனம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கு, இல்லை வேற ஏதாவது எலக்ட்ரிக் வாகனங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.